வந்தேனடா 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 வந்தேனடா
வந்தே நட வந்தே நடா வந்தே நட வந்தே நடா சுடலை என்னை சுட உன்னை பெற்று உன்னை சுட என்னை வைத்தாய் மகனே. நான் பெற்ற என் மகனே, எனக்கு கொல்லி வைப்பாய் என்று மனக்கோட்டை கட்டி இருந்தேனடா மகனே. உனக்கு கொல்லி வைக்க நிலைக்கு தள்ளி வைத்து விட்டாயே, நான் என்ன செய்வேன்? ஊரார் இல்லை, உற்றார் இல்லை, உறவினரை யாரும் இல்லாமல் தனியாக இருந்து கொண்டிருக்கின்றேனடா. தாயே பராசக்தி, நான் விட்ட மகனுக்கு கொல்லி வைக்கும் விஷயத்தை எப்படியாவது என் கணவரிடத்தில் சொல்லிவிடலப்பா. விடுவதற்குள் வரவில்லை என்றால் ஆயிரம் பொய் சொல்லிய குற்றத்துக்கு ஆளாகி விடுவார் என்று என்னை அடிமை கொண்ட வேதர் கட்டளையிட்டிருக்கின்றார். நான் இப்பொழுதே செல்ல வேண்டும். என் மகனுக்கு தகனம் செய்துவிட்டு இப்பொழுதே சென்று சத்தியத்தை காக்க வேண்டும். தாயே பராசக்தி, கொல்லி வைக்கவே போரே மகனே.
கொல்லி வைக்கவே போறேன்.
கட்டை பொறுக்க வைத்தாய் சிவம், கட்டை பொறுக்க வைத்தாய் சிவமே. பட்டி எரியுதையோ கட்டை, பட்டி எரியுதையோ கட்டை.
தேரடி வந்து பேரடி சூழ மேலை பிறந்தவை சுடபமானாய் கூரடி முந்தனூர் பேர் கொப்பன பேசாவிட்டால் பாரட்டி தண்டத்தாலே பதைத்திட மாட்டுவே. சாரதனமை காவலை மீறி சொல்லாமையன் வந்த சொல்லு,
சோரத்தனமை காவலை மீறி சொல்ல மயில் வந்த சொல்லு.
தன்னமை காவலை மீறி சொல்லாமையன் வந்த சொல்லு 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 சொல்லு. யாரடி நீ இங்கே வந்தவர் யாரடி நீ? நள்ளிருள் தண்ணிலே பிள்ளையை எந்திய,
அருகே தள்ளிலே பிள்ளையை கண்டு
நள்ளிருள் தண்ணிலே பிள்ளையை எந்தைய கொல்லி வைக்க வந்த கள்ளி, நள்ளிருள் தண்ணிலே பிள்ளையை எந்தைய கொல்லி வைக்க வந்த கள்ளி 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 கள்ளி. யாரடி நீ இங்கே வந்தவர் யாரடி நீ? ஒரு பணத்திற்கு கார்பணம் மனத்தொண்டு வாய்க்கு கொடுக்காமல் தகனம் செய்ய தெரிந்திருக்கிறார்.
யாரு?
கல்லினான் அல்லமையா கபடியும் அல்லமையா, துள்ளிய பாலங்காட்டில் தோன்றிய சத்தால் மாண்டான் ஐயா. நல்லூரில் தனிலை தாங்கி நான் இந்த சுடலை கண்டே கொள்ளியோ வைக்க வந்தேன் கோபத்தை பொறுப்பீர் ஐயா. கவலைக்கு உன்னை என்று கனவிலும் அறியேனையா, கவலைக்கு உண்மை என்று கனவிலும் அறியேனையா. பாவி நான் என்ன செய்ய,
பாவி நான் என்ன செய்ய,
பாவி நான் என்ன செய்ய பரதேசியா நீனையா. கவலைக்கு உண்மை என்று கனவிலும் அறியனையா.
கல்லு இல்லை, கபடி இல்லை. யார் என்ன இல்லை? எங்கிருந்து எங்கே வந்தா இந்திரஜால
எங்கிருந்து எங்கே வந்தாய் இத்தனை எங்கே
வந்தா இந்திரஜால கல்லியே, எங்க ஜால கல்லியே, எப்படி கொள்ளையே, எங்கிருந்து எங்கே வந்தா இந்திரஜால கல்லியே, கல்லியே, கல்லியே.
அள்ளியே
உங்க மவனத்திலிருந்து இங்கு வந்து ஓடியே,
உங்க வனத்தில் இருந்து எங்கு வந்தேன் ஓடி,
இங்கு வந்து ஓடியே இவ்விரலில் ஆடியே. உங்க மவனத்திலிருந்து இங்கு வந்தே ஓடியே நாடியே தேடியே.
ஒரு படத்திற்கு காற்பணம் மலத்தொண்டு வாய்க்கரிசி கொடுக்காமல் யார் இங்கே தகனம் செய்தாலும் யாராக இருந்தாலும் கேள்வி கேட்பேன். யாரடி பொன் ஓர் பேர் சொல்லட்டி,
யாரடி உன் ஊர் பேர் சொல்லடி,
யாரடி பொன் ஓர் பேர் சொல்லட்டி, மிக அதரிய துடனைகள் புத்தலை தள்ளுகு கல்லியா அடி பொன் ஓர் பேர் சொல்லட்டி சொல்லட்டி சொல்லட்டி. பக்கத்து என்னை திரும்பி புரட்டி பதிலிருந்தாரும், பக்கத்து என்னை திரும்பி புரட்டி பதிலிருந்தாரும் பாபி என்ற காவலுக்குள் மேபி எங்க வந்த கல்லியா அடி பொன் ஓர் பேர் சொல்லட்டி சொல்லட்டி சொல்லட்டி.
ஐயா, முன்பின் தெரியாத ஒரு பெண்ணை பார்த்து வாடி என்று போடி என்று வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுவது நீதி தவறி பேசாதே ஐயா, நீதி தவறி.
நீதி தவறி பேசாதே,
அந்த இசனுக்கு வந்தபடி பேசாதே என்னை படி, இசனுக்கு வந்தபடி பேசாதே என்னை படி, நீதி தவறி பேசாதே பேசாதே பேசாதே. சாதி மத மதம் என்று சிரித்தவது மனதோ
சதிவேதம் இருந்த முகமளவோ
சாந்திர உயர் குலத்தை சேர்ந்தவளையே என்னை நீதி தவறி பேசாதே பேசாதே பேசாதே.
நானா நீ ஒரு பேசுகிறேன். அது நிறைய கரலில் ஒரு எப்பல் வந்த கெட்ட நாயே உன்ன கையில் இந்த கையனடி. நிறைய காரில் ஒரு எப்பல் வந்த கெட்ட ஐயா முந்தன் கையில் ஐயன் தட்டி சரின சமத்துக்காரி என்றுன்னை புகழ்ந்தன் கெட்டி அப்பால் எழுந்து போப்போம் என் முன்னில் அதையா ரெடி ஒரு ஊர் பேர் சொல்லடி சொல்லடி சொல்லடி.
இறைவா, இது என்னம்மா சோதனை? எல்லோரும் கையெடுத்து கும்பிடுவார்கள் என் நாட்டு மக்கள் என்னை கண்டார். ஆனால் கேவலம் இந்த சுடலை கட்டி காக்க ஒரு காவலன் என்னை போடி வாடி என்று பேசுகின்றானே. மெய்ப்பதறவே புள்ள என்னைகிறானே. ஐயோ, இந்த வேதனை தன்னில் சோதிநாதனே. வையகத்தில் உள்ள பெரியோர்களை மதியாமலே,
வகையத்தில் உள்ள பெரியோர்கள் அறியாமலே.
வையகத்தில் உள்ள பெரியோர்களை மதியாமலே வையிரம் மனம் பதற செய்கிறோம் கொடிய பாவி, வையிரம் மனம் பதற செய்கிறோம் கொடிய பாவி, நீதி தவறி பேசாதே பேசாதே.
யாரை பார்த்து புள்ளைங்க எங்கிட்ட பிள்ளைங்க இந்த பாக்கி திரும்ப பேச வைத்த தெய்வம் என்று தன்னை எங்க தானி எங்கிட்ட பிள்ளைங்க இந்த பாக்கி திரும்ப பேச வைத்த தெய்வம் என்று தன்னை எங்க தானி போய்விட்டமோ என்னை கொண்டு வீரமாக பிறப்ப பத்தா விட்டு தந்த மண்ணி கேட்டியா தட்டி உன் ஊர் பேர் சொல்லடி சொல்லடி சொல்லடி.
ஐயா, இங்கு ஒரு காவலர் இருப்பார் என்றும் அவருக்கு காப்பன முளத்துண்டு தர வேண்டும் என்ற கட்டளை மரியாதை ஐயா. பெண் என்றால் பேயும் இறங்கும் என்று சொல்வார்கள். இந்த பெண்ணுக்கு இறக்கப்பட்டு, இந்த பராசக்திக்கு இறக்கப்பட்டு என் மகனை ஒன்று தகனம் செய்யுங்கள், இல்லை என்றால் தகனம் செய்ய அனுமதி தாருங்கள் ஐயா. என்னை ஏற்றி பேச்சுக்கு ஆளாக்காதீர்கள் ஐயா.
காற்றாமலத்தோடு இருக்க வழியில்லை. என்ன பேசுகிறார்? கபல் தன்னை நாட்டி மெபலாம போடி, கபல் தன்னை நாட்டி மெபலாம போடி, சபை நீ தனியே புவியால் கபல் தன்னை நாடி மெபலாம போடி போடி போடி.
இது என்ன காலம் என கால கோலம் சதுர்மாரை தேடும் சங்கராயிட்டதோ. இது என்ன காலம் என கால கோலம்.
சமவேலை கண்டு தபம் தன்னை கொண்டு, சமவேலை கண்டு தபம் தன்னை கொண்டு, இமம் தன்னை நாடி இங்கு வந்த போடி, தபல் தன்னை நாடி எவலாம போடி போடி போடி.
வந்து ஜனமில்லை வந்ததிந்த தொல்லை சிந்தனை செய்யாது மகன் தன்னை சுடவே வந்து ஜன மில்லையே.
காவல் மீது சுருக்கி இறங்கி வந்து இஷ்டமாய் கொள்ளி தன்னை இட்டது மட்டுமே இட்டமாய் பேசுகின்றாய்.
நீர்மூடி சபத்தை தொட்டி ஓட்டமாய் எடுத்து செல்வாய்.
வேணாம் ஐயா, வேணாம் வேணாம்.
தள்ளி பாரா.
என் ஆசை நேச மகனே, உன் அருமை தெரியாமல் பெருமை தெரியாமல் கேவலம் எட்டி உதைத்து விட்டானே, மன்னித்து விடாத ஆசை நேச மகனே.
ஆசை மகன், நேச மகன், பாச மகன், மகனே ஆசை மகனே, நேச மகனே, அடி மகனே மகனே என்று ஜெகதால ஏற்று பகவானை நினைக்கிற என்ன மகனே மகனே என்று ஜெகதால ஏற்று பகவானை நினைக்கிற என்ன இனி சுகமாக என்ன கதை சொல்லட்டி சகலருமே கிட்ட சாத்துக்கிற மொழி சாத்திரங்கோலினார் பாரட்டி.
ஐயோ பராசக்தி, என்னடியா தோட்டி தென்னமாய் பேசுறேன், சின்ன மொழி கைகாலா தொட்டு என் வண்ணமே நீ கொன்று போட்டுட்டேன். மன்னவர் பாதத்தை மனமாற பூசிட்டே, என் மன்னவர் பாதத்தை மனமாற பூசிட்டே, மயானத்திலே கதி ஆசுரே.
யானை பார்த்து போட்டி வெற்றியாளர்கள் வெற்றி கணட்டு மிமட்டி பேசுகிற கட்டி தன்னம் உள்ள காத்தாக்கி வெற்றி கணட்டு மட்டி பேசுகிற கட்டி தன்னம் உள்ள காத்தாக்கி கட்டி நட்ட பாடி பார்த்தாக்கி பட்டி தண்டபுக்கு பகவான் பாடி நுணக்குள்ள காதாகி. உண்மையாக கதியில்லை, சுற்றமில்லை.
சுற்றமில்லை நான் பெற்ற செல்வனையா பதி இருக்கின்றார், எங்கோ இருக்கின்றார், தற்சமயம் இல்லை ஐயா, நம்புங்கள் ஐயா.
இந்த குழந்தை நீ பெற்ற குழந்தையா? அப்படி என்றால் பதி எங்கே? பதி இருக்கிறார், ஆனால் தற்சமயம் இங்கு இல்லை. எப்படி இவர் பெண்ணோரத்தை இந்த காசி மாநகரத்தில் யார் என்ன இது? இவர் களத்தில் ஏதோ பணியில் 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 நினைக்கிறது. என்னவென்று பார்க்கிறேன், பார்க்கலாம்.
என்னிடம் ஏதுமில்லை ஐயா, என்னிடம் ஏதுமில்லை ஐயா, என்னிடம் ஏதுமில்லை.
அடி பாவி சண்டாய், இந்த உலகத்தில் எந்த இடத்திற்கு போனாலும் எந்த பொருளை பற்றி எதை வேணும் விலைக்கு வாங்கலாம்.
எந்த பொருள் எந்த பொருளும் இல்லை, ஏதும் இல்லை.
எந்த பொருளுமே உன்னிடம் இல்லையா? எந்த பொருளுமே இல்லையா? கழுத்தில் இருக்கும் தாலியை விட்டு
தாயே, அம்மா லோகமாதா காசி விசாலாட்சி தேவர் மூவர் யாவரும் காணாத மங்கல்யம், நான் பெற்ற பிள்ளை அறியாத மங்கல்யம், என் தாய் தகப்பன் அறியாத மங்கல்யம், என் பர்த்தாவை என்று பிறர் கண்களுக்கு தெரியாத மங்கல்யம், நான் கூட பிறக்கும் போதே என் கூட பிறந்தது, நான் பிறக்கும் போதே என் கூட பிறந்த மாங்கல்யம் கேவலம் காப்பன முளத்துண்டு வாங்கி புசிக்கக்கூடிய ஒரு சண்டாளன் கண்டுவிட்டா, ஒரு நீசன் கண்டுவிட்டா. நீதி தவறிவிட்டேனா, நெறி தவறிவிட்டேனா, குற்றம் செய்து விட்டேனா தாயே?
தாண்டவா, என்ன சோதனை! தேவர் மூவர் யாவர்களுக்கும் தெரியாத தாலியை கேவலம் இந்த மயானத்திலே கார்ப்பணம் முளத்துண்டு வாய்க்கரிசி வாங்கி பிழைக்கின்ற நீச்சன் கண்டான் என்று நெருப்பிலே விழுந்த உணவாக துடிக்கின்றாரே. அப்படி என்றால் இப்பேற்பட்ட நன்மைகள்லாம் எனது பத்தினி தாராபதிக்கல்லவா உண்டு. இவர் என் மனைவி தாராபதி.
இறந்து கிடக்கின்ற இந்த குழந்தை என் மகன் லோகிதாசனா இருக்கார் இருக்கார். இப்படி ஒரு தண்டனையை இறைவன் எனக்கு கொடுத்திருக்க மாட்டார். ஆண்டவா, இப்படி ஒரு தண்டனை எனக்கு கொடுத்து விடாதே இறைவா, இப்படி ஒரு தண்டனை எனக்கு கொடுத்து விடாதே அம்மா. தீர விசாரித்து தான் அறிய வேண்டும். அம்மா பெண்ணே, மங்கையே உனை மறந்த கணவன் அல்லாதே மற்றொருவர் கண்ணுக்கு தோன்றாத மாங்கல்யத்தை பங்கமுற்ற புலையன் கண்ணில் கனவு வைத்தனே. அங்கம் வந்து வாடுகின்ற பெண்ணே பெண்ணே பெண்ணே,
ஐயா
உன் கணவனது பெயர்தான் என்ன? ஊர்தான் காஷ்டமதில் இருக்கும் குழந்தையின் பெயர்தான் என்ன என்ன என்ன?
ஐயா
அப்பா, உன் மனதினில் உள்ள
ஐயா
மனக்குறை யாவையும் மறைக்காமல் எடுத்துரைத்தால் மனக்குறை தீரும்.
ஐயா
பெண்ணே பெண்ணே பெண்ணே. அப்பா, தாங்கள் யார்? எந்த நாட்டை சார்ந்தவர்கள்? இறந்து கிடக்கின்ற இந்த குழந்தை யார்? உன் கணவன் யார்? உன் ஊர் பேர் என்ன என்பதை விவரமாக சொல்.
யாரென என்று கேட்ட அன்புள்ள காவலரே, யாரென என்று கேட்ட அன்புள்ள காவலரே, காவலரே. ஐயா, நான் யார் என்று தெரிய வேண்டுமா? இந்த பெண்மகள் உலகத்தில் வாழ பிறந்தவளையா? நான் பெற்ற மகனே இந்த உலகத்தையே வாழ பிறந்தவனையா? என் தந்தையோ கண்ணமாபுரியின் அரசன், இவர் தந்தையோ அயோத்திக்கு அரசனையா? அயோத்திக்கு அரசனையா?
சூரிய மரபு என்றோடு சோர்ந்தனம் அழிந்து போச்சே, காரியம் என்னவாச்சோ கௌசிகன் கதைக்குள்ளாச்சோ. யோ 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 கோரினா பெற்ற பாலு இந்த குவலயம் ஆண்டிடாமலே காரில் காட்டில் பாம்பு கடித்துமே இறக்கலானாய். மகனே மகனே மகனே
மகனா, அவன் என் பிள்ளை.
மகனே, என் செல்வமே, கோசல நாட்டின் குல விளக்கு, அயோத்தி மாநகரத்தின் இளம் தென்றலை, ரதிகுலத்தில் உதித்த ரத்தினமே, செல்வத்தில் பிறந்து சீரழிந்து கிடக்கும் செல்வ சீமானே, நீ இறந்து விட்டாயா? நீ இறந்து விட்டாயா? நான் இறந்து எனக்கு கொல்லி போடுவாய் என நினைத்தேனே, நீ இறந்து விட்டாய். உனக்கு கொல்லி காசு போடக்கூட வழி இல்லாமல் நிற்கின்றேனே இறைவா, நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன்? நான் பிறந்த காரணத்தை நானே அறிய முன்னே.
நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே,
நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே? ஏன் பிறந்தாய் மகனே? ஏன் பிறந்தாயோ? இல்லை ஒரு பிள்ளை என்று எங்குவோர் பலர் இருக்கு.
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்த
இல்லை ஒரு பிள்ளை என்று எங்குவோர் பலர் இருக்கு. இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே? ஏன் பிறந்தாய் மகனே? ஏன் பிறந்தாய்?
நான் விட்ட மகனை எடுத்து வைத்துக் கொண்டு அழுக்கொண்டு இருக்கின்றீர்களே ஐயா. மகனே மகனே என்று என் பிள்ளையை சொல்லலாமா? யாரையா நீங்க? இந்த குரலை எங்கே கேட்டது ஒன்று இருக்கின்றது. சொல்லிவிடுங்கள் ஐயா, சொல்லிவிடுங்கள்.
என்னையா யார் என்று கேட்கிறாய்? என்னையா யார் என்று கேட்கிறாய்? நீயா கேட்கிறாய்?
நான் கேட்கின்றேன்.
அப்பா ஆண்டவா, என்னை கட்டிய மனைவியை கணவனை பார்த்து யார் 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 என்று கேட்கிறாரே, எப்படி புரிய வைக்கப் போகிறேன்?
இல்லை இல்லை,
அம்மா, என்னை யார் என்று தெரியவில்லையா?
தெரியவில்லை.
எல்லாரும் உன்னை சந்திரன் என்று நினைப்பார்கள் அல்லவா?
ஆமா, எப்படி?
நான் உன்னை எப்படி நினைப்பேன் தெரியுமா? தாராவதி, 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 குழந்தையை கொண்டு வந்து கொடுப்பாய் என்று நினைத்தேன், இப்படி கொன்று வந்து கொடுத்து விட்டாயே.
தாராவதி, சுவாமி
என்ன செய்வேன், என்ன செய்வேன்?
சுவாமி, தெற்பை சேகரிக்க சென்ற பாலகனை அறுபத்தி இறந்து விட்டது. அவர்களிடத்தில் என்னை வேலை வேலை வெட்டிகளை எல்லாம் வாங்கி கொண்டுதான் விட்டார்கள். இப்பொழுது நான் ஒன்று கேட்கின்றேன், காப்பணம் முளத்தொண்டு தர வேண்டும் என்ற கட்டளையும் அறியாதவர் எனக்கு எதுவும் இல்லை ஏங்கடு. ஆகையினால் நம் மகனை காப்பண்டு முளத்தொண்டு வாங்காமல் தகனம் செய்து விடுங்கள் சுவாமி.
வாங்காமல் தாராவதி என்ன வார்த்தை கூறுகிறார்?
தகனம்
இந்நாட்டின் மன்னன் மகனாக இருந்தாலும் நமது மகனாக இருந்தாலும் கார்பணம் வளர்த்தொண்டு கொடுக்காமல் பயணம் செய்ய முடியாது. ஒன்று சொல்லுகிறேன் கேள்.
என்ன சுவாமி?
உன்னை அடிமை என்று எதிரும் சென்று கார்பணம் வளர்த்துண்டை மட்டும் வாங்கி வா.
தரமாட்டார்கள், சென்றால் விடவும் மாட்டார்கள் சுவாமி.
விடமாட்டார்களா? அப்படி என்றால் காசிமா நகரத்து வீதிகளில் சென்று முனியர் கரங்களையும் ஏந்தி பிச்சையாவது எடுத்துக்கொண்டு வா, பிச்சையாவது எடுத்துக்கொண்டு வா.
சென்று ஏந்தி இறைவா வா.
சென்று வா.
வாழ்வில் அது ஒன்று மட்டும்தான் மிச்சம் இருந்தது, அதையும் செய்து விடுகிறேன். அதுவரை நம் குழந்தையை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள் சுவாமி, பார்த்துக் கொள்ளுங்கள். அம்மா தாய்மார்களே, ஐயா, நான் பெற்ற மகன் பிறந்து விட்டான் என்று அள்ளி அள்ளி கொடுத்த கரங்களால் பிச்சை எடுத்து வருகிறேன். அம்மா உதவி செய்யுங்களம்மா. தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேன் அம்மா, என்று நீங்கள் தரும் பிச்சையிலே வளர்ந்தேன் அம்மா.
தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேன் அம்மா, என்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேன் அம்மா.
ஏன் இந்த வாழ்க்கை என்று அறியேனம்மா,
ஏன் இந்த வாழ்க்கை என்று அறியேனம்மா,
ஏன் இந்த வாழ்க்கை என்று அறியேனம்மா என்று இறைவனுக்கு ஓய்வு நேர விளையாட்டம்மா. தாய் தந்த பிச்சையிலே
பிச்சையிலே பிறந்தேனம்மா.
என்று நீங்கள் தரும் பிச்சையிலே வளர்ந்தேனம்மா. பெற்றவள் உடல் சலித்தால் வேதனை நான் சலித்தேன். படைத்தவள் கை சலித்து போனானம்மா. மீண்டும் பாவி ஒரு தாய் வயிற்றில் பிறவேனம்மா. மீண்டும் பாவி ஒரு தாய் வயிற்றில் பெறுவேனம்மா. தாய் தந்த பிச்சையிலே
பிறந்தேனம்மா.
பத்தும் பறந்திடும் பசி வந்தால் மறந்திடும் இளமையில் கொடுமை இந்த வறுமை அம்மா. என்றும் இதுதான் நீதி என்றால் இறைவன் வேண்டுமா? என்றும் இதுதான் நீதி என்றால் இறைவன் வேண்டுமா? தாய் தந்த பிச்சையிலே
பிறந்தேனம்மா.
இன்று நீங்கள் தரும் பிச்சையிலே வளர்ந்தேனம்மா.
எங்க ஓடுற? பொன்பொருளுக்காக ஆசைப்பட்டு காசி மைந்தன் கனகவேந்தனை, காசி மன்னன் மைந்தன் கனகவேந்தனை கழுத்தை நெரித்து கொலை செய்து விட்டு வீதியில் பிச்சை எடுப்பது போல் நடித்துக் கொண்டிருக்கிறார்.
அப்படியெல்லாம் இல்லை ஐயா.
ரொம்ப பூதியா இருக்கு நாதான். வெட்டி பிடுவேன் வெட்டி. கொஞ்ச நேரத்தை உயிரோட போற பெரிய யாரைங்க மயான காவல்?
யார் எதற்காக அழைத்தாய்?
நீங்க தான் அந்த மயானத்துக்கு காவலரும்.
ஆமா,
ஒரு பெண்மணி காசி மன்னன் மைந்தன் கனகவேந்தனை கொலை செய்து விட்டால், அதுவும் பொன்பொருளுக்காக ஆசைப்பட்டு அவளை கொலை செய்யும்படி உமது எஜமான் வீரபாகு உத்தரவிட்டிருக்கிறார்.
அதற்காக என் எஜமான பேர்வாக கொலை செய்ய சொன்னாரா?
ஆமா ஆமா, இந்த
அதற்கு ஆதாரம் கொடுவாளை புடிக்கோலை. கொலை செய்த குற்றத்திற்காக பொழுது விடுவதற்குள் வெட்ட வேண்டும். இப்படிக்கு உன் எஜமான வீரபாகு. அப்படியா? பச்சிளம் குழந்தை கொல்லும் அளவிற்கு யாராக? தாராபதி, நீயா கொலை செய்தா?
ஒரு குழந்தை இறந்து கிடந்தது. யார் பெற்ற பிள்ளையே எடுத்து அழுது புலம்பிக் கொண்டிருந்தேன். நான் அது கொலையை கொன்றேன். குற்றவாளி கொலைகாரி என்று கொண்டு வந்து நிறுத்தி விட்டார்கள்.
தாராமதி, நீ கொலை செய்வதற்கு நன்றாக தெரியும். இருந்தாலும் எஜமானின் கட்டளை நான் எப்படி நிறைவேற்றுவேன்? எப்படி உன்னை வெட்டுவேன்? கண்ணி எப்படி வெட்டுவேன்?
என்னை என்னை வெட்டி நிறைவேற்றுங்கள் சுவாமி.
வெட்டவா?
ஆ, வெட்டி.
பெற்ற மகன் இறந்து விட்டான். நீயாவது என்னோடு இருப்பாய் என்று நினைத்தேன். நீயும் என்னை விட்டு போக துணிந்து விட்டாய். அடி வண்ணக்கிளியே இங்கு தன்னந்தனியே என்னை விட்டு விட்டு போக சம்மதமோ? விட்டு விட்டு போக சம்மதமோ?
சிரித்து அழுதான் முடித்து வாழ்ந்திடும் சொந்தங்கள் நான் அடைந்தோம், இசையால் இணைந்தோம், இதயம் ஈருடல் ஒன்றென்று வாழ்ந்திருந்தோம்.
கலந்தோ
அடி வண்ணக்கிளியே இங்கு தன்னந்தனியே என்னை விட்டு விட்டு போக சம்மதமோ?
விட்டு விட்டு போக சம்மதமோ?
இனியோ இருப்போம் பிரிவை மறப்போம், நீ உள்ள நாள் மட்டும் நான் இருப்பேன். உறவில் மனைவி பரிவில் அண்ணனை துன்பங்கள் வாராமல் நீ தடுப்பாய். அடி வண்ணக்கிளியே இங்கு தன்னந்தனியே என்னை விட்டு விட்டு போக சம்மதமோ? விட்டு விட்டு போக சம்மதமோ? தாராபதி, என்னை விட்டு போவதற்கு நீ செய்து விட்டாய். எஜமானின் கட்டளையை நிறைவேற்றியாக வேண்டும். நிறைவேற்றுகிறேன். மனைவி என்ற பாசத்தில் வந்த பாசத்துக்கு இடமில்லை. சென்று அமரு. மலர் துணிந்து பெற்ற கைவருமா என்ற பாதகத்தை பார்க்கவா காத்திருந்தேன். அடிபடருதடி கண்மணியே என்ற அநியாயம் காணுதடி பெண்ணரசே. அதில் என்னுடன் வந்த தேவியை வெட்டுகிறேன், இதில் நெஞ்சு சுமந்த பாசத்தை வெட்டுகிறேன், என் மனைவியை வெட்டுகிறேன், என் உயிரை வெட்டுகிறேன். இறைவா இறைவா
இறைவா இறைவா.
தாராபதி, என் மனதை எல்லாம் கட்டுப்படுத்தி உன்னை கொலை செய்ய போகும் பொழுது மலர் மலர் தடுக்கிறது. சாவதற்கு அஞ்சு விட்டாயா?
சாவதற்கு அஞ்சவில்லை சுவாமி. மறுபிறவி ஒன்று இருந்தால் தங்களுக்கு மனைவியாக வர வேண்டும். நம் இருவருக்குள் லோகிதாசன் மகனாக பிறக்க வேண்டும். தாங்கள் இந்த மக்களுக்கு தலைவனாக இருந்து தொண்டு புரிய வேண்டும் என்று நினைத்து விட்டேன். மன்னித்து விடுங்கள் சுவாமி.
தாராபதி, இந்த பறவைகளை என்னை அடைந்து நீ பட்ட துன்பங்கள் போதாதா? பிரபாத வர வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு மீண்டும் சென்று அமரு. மனைவி என்றால் வெட்டுகிறானா அல்லது வெட்டு விடுவானா என்று சோதனை செய்து பார்க்கிறாய். வெட்டுகிறேன், வெட்டத்தான் போகிறேன். மனைவியை வெட்ட முன் துணைத்தே வந்தருள் செய்வாய் தேவா, வந்தருள் செய்வாய்.
ஹரிச்சந்திரா வெட்டாதே, நான் தான் ஈஸ்வரன். இதோ முப்பத்தி கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்களும் கண்ணிற்கு காட்சி அளிக்கின்றோம். நாங்கள் நடத்திய சோதனையில் வெற்றி பெற்று விட்டாய். நீயே உத்தமன், நீயே சத்திய வேந்தன். இதோ இறந்து கிடக்கும் காசிராசன் கனகவேந்தனையும் உனது மைந்தன் தேவதாசனை உயிர் பெறச் செய்கின்றோம். உனது நாட்டிற்கு சென்று சந்தோஷமாக ஆட்சி புரிவாயாக.
அப்படி ஆகட்டும் சுவாமி. ஆடுகின்றான் அடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே.
அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை ஆட இன்னிசை பாட அறநெறி கூறிடும் திருநெறி கூட
என்னை பாட ஏழு தந்தானடி
தில்லையிலே
உலகெல்லாம் மாபெரும் மேடையெல்லாம்
அதில் உயிர்களை எல்லாம் ஆடவிட்டான்.
அசைந்திடும் மரம் செடி அந்த அம்பல தரசமா
கொடிகளிலே ஆடுகின்றான் அம்பலத்தரசு ஆடுகின்றான்.
அம்பல தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான்.
தந்தையும் தாயும் அவனுக்கில்லை,
அண்ணா தொடங்கி
நாள் வரையில்
ஆடிய ஆட்டமோ அந்த சிவனன்றி அதுவுமே
முடியவில்லை, நடக்கவில்லை.
விட்டுட்டு ஏனோ
ஆசை கொண்டான் அவன்,
அவன் பிரம்படி தலையே
வாங்கி கொண்டான். மன்னனை படைத்தவன் மனு சுமந்தான்,
மண்ணை படைத்தவன்
மனு சுமந்தான். அது மதுரையில் ஆடிய ஆட்டமன்றோ, மதுரையில் ஆடிய ஆட்டமன்றோ.
மதுரையில் ஆடிய ஆட்டமன்றோ, மதுரையில் ஆடிய ஆட்டமன்றோ ஆடுகின்றான் அடி தில்லையிலே
பாட வந்தேன் அவன் எல்லையிலே இசைகளை ஆட இன்னிசை பாட அதை நெறி கூறிடும்
ஆடுகின்றான் இன்னிசை திருமறை கூட
ஆடுகின்றான் அடி
தில்லையிலே.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
அது செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
ஒரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரடந்த வாழ வேணும்.
பட்டி பெருகவன பால்பான பொங்கோணும்
நீ வெறுக வேணும், பால் பானம் உங்க வேணும்.
கூத்து பெருக வேணும்.
தங்கமே ஊரடந்த வாழ வேணும். பகவான ரூபமுடைய பாதார விருந்துமுடைய ஸ்ரீராமன் ரூபமுடைய நித்திய சுபமங்களம்.
ஜெயமங்கலம் ஜெயமங்கலம்.
டி டி சங்கரதாஸ் நாம வாழ்க.
நம்மிடையே கிராமத்தில் வந்து நம்ம கிராமத்தில் வந்து ஏற்கனவே மூன்று வருடத்துக்கு முன்னால் சிறப்பாக நடித்தார். வேறு இடங்களையும் நான் பார்த்திருக்கிறேன். அதனால் வந்து நீண்ட நாட்களாக முடிந்தால் அவங்க தான் தேட்டர் இருந்தால் நிச்சயம் சமயக்கருப்பு அவர்கள் தான் நல்லா பாட்டு பாடுவார்கள். அதனால் அவர்கள் நிச்சயம் வர வேண்டும் அப்படின்னு சொன்னார்.